தி ராஜாசாப் படத்திற்கு முன்பே பிரபாஸ் உடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது குறித்து நடிகை Malavika Mohanan வெளிப்படையாக பேசியுள்ளார். தி ராஜாசாப் படத்திற்கு முன்பே பிரபாஸ் படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு வந்தது. மாஸ்டர் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்துக் கொண்டிருந்த போது சலார் படத்திற்காக இயக்குனர் பிரசாந்த் நீல் சார் எனக்கு கால் செய்து பேசினார். ஆனால் சில காரணங்களால் அதில் நடிக்க முடியாமல் போனது. பின் மீண்டும் பிரபாஸ் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இதை எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் என Malavika Mohanan கூறியுள்ளார். இந்திய அளவில் பிரபலமான முன்னணி நடிகைகளில் ஒருவர் Malavika Mohanan. இவர் நடிப்பில் அடுத்ததாக வெளிவரவிருக்கும் திரைப்படம் தி ராஜாசாப். இப்படத்தில் முதல் முறையாக பிரபாஸ் உடன் இணைந்து Malavika Mohanan நடித்துள்ளார். இப்படத்தின் டிரெய்லர் அண்மையில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. வருகிற ஜனவரி 9ஆம் தேதி பெரிதும் எதிர்பார்ப்பை உண்டாக்கியுள்ள இப்படம் வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.